ரஹ்மான். ஒரு முசாஃபிர், ஒரு ஆள் பிரயாணம் பண்ண போறார். இவருக்கு நாம எப்படி வாழ்த்து சொல்லுவோம்? இங்க பாருங்க, அரபியில வந்து சாலிமன் கானிமன். எப்படி சொல்லணுமா? சாலிமன் கானிமன் அப்படின்னு சொல்லணும். ஒரு ஆளு மெட்ராஸுக்கு போறாரு சம்பாதிப்பதற்காக, அல்ல வெளிநாட்டுக்கு போறாரு. இப்ப நம்ம என்ன செய்யணும்? போயிட்டு வரேன்னு சொல்றாரு அப்படின்னா அவருக்கு நம்ம எப்படி வாழ்த்து சொல்லணும்? சாலிமன் கானிமன். இது ஒரு ஹால், இது ஒரு ஹால். ரொம்ப சம்பாதிக்க போற ஆளுக்கு தான் இதை சொல்லணும். ஒரு திருட பேங்க்ல போய் கொள்ளடிக்க போறான்னா சாலிமன் கானிமன் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஹலாலான முசாஃபிர், ஹலாலா சம்பாதிக்க போறாரு அப்படின்னா அவரை பார்த்து நம்ம என்ன செய்யலாம்? சாலிமன் கானிமன். சரி, இந்த ஹாலுக்கு நசபு செய்த ஆமில் எது அப்படின்னா முன்னால போயிருக்கு. அது எப்படி இருக்கும்? இங்க பாருங்க, தர்ஜிஉ. என்ன அர்த்தம்? நீ திரும்பி வருவாய். ரஜான்னு என்ன அர்த்தம்? திரும்பி வந்தான். அப்படிதானமா? ரஜா எர்ஜிஉ எர்ஜிஆனி எர்ஜிஉன தர்ஜிஉ தர்ஜிஆனி எர்ஜிஅன தர்ஜிஉ. நீ திரும்பி வருவாய். இதுல என்ன லபி இருக்கு சொல்லுங்க அப்ப டக்குண்டு. அந்த அந்த தானே நீ, நீ திரும்பி வருவாய், நீயுமோ சலாமத்தான நிலையில், செல்வத்தை பெற்ற நிலையில். காணிமன் அப்படின்னு என்ன அர்த்தம்? செல்வத்தை பெற்ற நிலையில், சலாமத்தான நிலையில் நீ திரும்பி வருவாய் அப்படின்னு நாம என்ன செய்யணும்? சொல்லணும். இந்த தர்ஜு வந்து வெளியே சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இது நம்ம யாருக்கு தான் சொல்றோம்? முசாஃபிருக்கு தான் சொல்றோம். முசாஃபிர்னா என்ன அர்த்தம்? பேட்டையிலிருந்து டவுனுக்கு போவாரு, டவுன்லயே தங்கிடுவாரு, திரும்ப எங்க வருவாரு? பேட்டைக்கு வருவார். அப்ப அதுதான் நம்மளுக்கு ஆதாரம். முசாஃபிர் அப்படின்னாலேயே பயணம் செய்பவர், பயணத்தை முடிச்சுட்டு என்ன செஞ்சிருவாரு? ஊருக்கு வந்துடுவார். அது எனவேதான் நீ திரும்பி வருவாய், நீயுமோ. இதுதான் துல்ஹால். இதான் என்னதுமா? துல்ஹால். இப்போ நம்ம வந்து ஆதாரம் இருக்கும் பொழுது இந்த ஃபேலை நம்ம என்ன செய்யணும்? கட்டாயமா போக்கி விட வேண்டும். விளங்குதா? இப்ப பாருங்க, கிதாப்ல பாருங்க. வல் ஆமிலு ஃபில் ஹாலி, ஹாலில் ஆமிலாகிறது ஃபிஅலுன், ஃபிஅலாக இருக்கும். அவு மஅனா ஃபிஅலி. இது ஏற்கனவே நம்ம படிச்சிட்டோம். இப்ப பாருங்க, ஜாஅ ஸைதுன் ராகிபன். இந்த ஹாலு, இதுதான் ஃபிஅலு. ஃபிஅல் லெஃப்ட்ல இருக்கலாமா? இப்போ லெஃப்ட்ல இருக்கு, அப்படிதானே? சில நேரங்கள் என்ன செய்யாது? லெஃப்ட்ல இருக்காது. அதுக்கு உதாரணம் என்ன போட்டாரு? ஜெய்துன் ஃபித்தாரி காயிமன். இந்த காயிமன் என்பது ஹாலு, ஹாலுக்கு ஃபேனை காணும். அப்ப ஃபேனை என்ன செஞ்சிருக்கும்? இடையில போயிருக்கும், மானால இருக்கும். விளங்குதா? இப்படி ரெண்டு வகையா. சில நேரங்கள்ல ஆதாரம் இருக்கும் பொழுது இந்த ஃபேனை நம்ம என்ன செஞ்சிருவோம்? போய்.
பாருங்க, வல் ஹால் வல் ஆமிலு ஃபில் ஹாலி ஃபிஅலுன் அவு மானா ஃபிஅலி. ஃபிஅலுடைய மானாவாக இருக்கும். ஃபிஅலுடைய மானாக்கு இந்த உதாரணம் இல்லை. பாருங்க, ஹாதா ஜைதுன் ராக்கிபன். ஹாதாவுக்கு என்னமா அர்த்தம்? உஷீரு. உஷீருடைய மானால தான் இந்த ஹாதா என்ன செஞ்சிருக்குங்க, வந்திருக்கு. இதுதான் மானா ஃபேல். ஹாதா என்பதற்கு உஷீருடைய மானா. வக்கது யுஹ்தஃபுல் ஆமிலு, சில நேரங்களில் ஆமிலை போக்கப்படும். லிகியாமி கரீனத்தின், ஒரு ஆதாரம் இருக்கின்ற பொழுது என்ன செய்யுமா? அந்த ஆமிலை போக்கப்படும். ஒருத்தன் வந்து பரீட்சைக்கு போறான், போயிட்டு வரேன்னு சொல்றான். நம்ம என்ன சொல்லணும்? பாருங்க, ஃபாயிசன். ஃபாயிசன் என்ன அர்த்தம்? வெற்றியோடு, வெற்றி பெற்ற நிலையில் நீ வா. இப்ப இந்த நீ வாங்குற வார்த்தையை நம்ம போய்கிட்டோம். ஏன்? அவன் எங்க தான் போறான்? தேர்வுக்காண்டு என்ன செய்யறாமா?
போறோம்.
தேர்வுக்கு போற ஆண்டு போய் ஃபாயிசன் அப்படின்னு சொன்னாலே போதும். நீ வெற்றி பெற்ற நிலையில் தர்ஜிப்பு என்ன செஞ்சிரு, திரும்பி வா. அப்ப தேர்வுக்கு போறதுதான் ஆதாரம். எனவே இந்த தர்ஜுங்கிற பேரை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதான் வக்கதி யுஹ்தஃபுல் ஆமிலு லிகியாமி கரீனத்தில், ஒரு கரீனான ஆதாரம், ஆதாரம் இருக்கும் பொழுது ஃபேலை போக்குவது கூடும். கமா தகூலு லில் முசாஃபிர், முசாஃபிருக்கு நீ சொல்வதை போன்று. அக்காண்டி வீட்டுக்கு வர முசாஃபிருக்கெல்லாம் சாலிமன் காலிமன் சொல்லிட்டு இருக்க கூடாது. முசாஃபிர் என்ன அர்த்தம்? பயணம் செய்யக்கூடியவர், ஹஜ்ஜிக்கு போறாரு, நீங்க சலாமத்தா போயிட்டு வாங்க, விபத்துக்கள் இல்லாமல் சென்று வான்னு அர்த்தம்.
ம்.
காணிமன்னா நீங்க நஷ்டம் அடையாம லாபத்தோடு என்ன செய்யுங்க வாங்கன்னு அர்த்தம். கனிமன் காணிமன் சொல்லமா. கனிமத்துனா என்னன்னு தெரியுதாமா? கனிமத்து கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, கனிமத்து பொருட்கள்.
கனிமத்து பொருளுங்கிறோம்லமா, அதான் போர் செல்வம். இவர ரெண்டு பேருமா போர் செல்வம் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம் போர் செல்வம்னா? போர் நடக்கும்போது முஸ்லிம்களுக்கு வெற்றி வருதுன்னு வைங்களேன், எதிரிகள் என்ன செய்வாங்கம்மா?
இந்த பொருட்கள்லாம்
பொருட்கள்லாம் விட்டுட்டு உயிரை காப்பாற்றுறதுக்காண்டி என்ன செய்வாங்க?
பாடி.
ஓடிடுவாங்க. முந்தைய சமுதாயங்கள்ல அந்த எதிரிகள் விட்டு போன பொருள்களை எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு இடத்துல இப்படி குவிச்சு வச்சிருவாங்க. வானத்துல இருந்து ஒரு நெருப்பு வந்து எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும்? கரிச்சிட்டு போயிடும். இப்ப நம்ம குர்பானி இருக்கலாமா?
ஆமா.
கமா தகூலு லில் முசாஃபிரி சாலிமன் கானிமன் ஐ தர்ஜிஉ சாலிமன் கானிமன், நீ சலாமத்தாகவும் செல்வங்களை பெற்ற நிலையிலும் திரும்பி வா என்று சொல்வதை போன்று இங்க தர்ஜிஉங்கிற பேரை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? போக்கியிருக்கிறோம்.